ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நமச்சிவாயம். நான் கொடுமுடியிலிருந்து வரேங்க ஐயா. இப்போது எனக்கு பேச வாய்ப்பளித்த ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக எங்கள் குருநாதர், அவர் எப்படி அப்படின்னா ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சுக்கிறேன். என்னோடய டைட்டில் மகாபாரதத்தில் ஒரு கதை உண்டு. மகாபாரத கதை தான். சிறந்த வில்லாளன் யார் அப்படின்னு பார்த்துட்டா நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னா அர்ஜுனன், அடுத்து கர்ணன், இன்னொருத்தர் இருக்கார் ஏகலைவன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதையில் ஏகலைவனுக்கும் குருவுக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒன்று சொல்லலாம் அப்படின்ட்டு. அந்த குரு ஏகலைவனை என்னங்கய்யா பண்ணார் ஏதாவது தெரியுமா? கட்டை விரலை வாங்கிட்டார். அது ஏன் வாங்கினார்? என்னங்கய்யா? போர் புரியக்கூடாது அப்படின்னு சொல்லி வாங்கினார் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அது உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு குருநாதர் அப்படி வாங்கலாமா அப்படின்னா அது ஏன் அப்படின்னா அது எங்கள் குருநாதர் மாதிரி தான், தங்கபாண்டியன் ஐயா மாதிரி தான். எப்படி அந்த கட்டவரலை ஏன் வாங்கினார்? எங்கள் குருநாதர் கட்டவரலை வாங்க மாட்டார், அதை வாங்காமல் எப்படி மாற்றலாம் அப்படிங்கிற சொல்லி தருவார். இதில் என்ன அப்படின்னா அர்ஜுனனும் நல்ல வில்வித்தைக்காரன், கர்ணனும் வில்வித்தை தான், ஏகலைவனும் அதே மாதிரி தான். நமது பார்வைக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான் வில் விடுற மாதிரி தெரியும். ஓகேங்களா? ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துல ஒரு நாய் வந்து தொந்தரவு பண்ணுது. அந்த நாயோட வாயை வந்து ஏகலைவன் தைச்சிடுறாரு வில்லால அப்படின்னு ஒரு கதை வருது. ஓகேங்களா? இதை பார்த்து அர்ஜுனன் கோபம் அடைஞ்சு இந்த அளவுக்கு வில்லுற அளவுக்கு யார் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே கண்டுபிடிச்சு ஏகலைவனை கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே, இந்த அளவுக்கு சிறந்த வில்லாளன் ஏகலைவன் அப்படின்னு க அந்த மறுபடியும் வில் போடக்கூடாது அப்படின்னு கட்டவரல வாங்கிட்டாருங்கிற வரைக்கும் நமக்கு தெரியும் இல்லையா? அதுல குருவா இருக்கிறவர் அதுல ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கிறார். அந்த தெச்ச இடம் நல்லா இல்லை, வாயில சரியான முறையில் தைக்கவில்லை. ஓகேங்களா? ஒரு பயிற்சி பெற்றவருக்கும் பயிற்சி பெறாத ஒருவரும் எப்படி வில் விடுவார்கள்? வில் விட்ட மட்டுமல்ல, எல்லா வித்தையும். இது எப்படி அப்படின்னா, அவர் வந்து ஏகலைவன் ஒரு வேடன், காட்டுக்கு அரசன். ஓகேங்களா? இப்ப பயிற்சி ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பயிற்சி கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் நம்ம ஒரு வில்ல தூக்கிட்டு குருவேரிக்கு போனா எப்படி போவோம்? இதுக்கு முன்னான ஒரு உதாரணம் தான். அவர் ஒரு வேடன். அவர் எப்படி வில் விடுறாரு அப்படின்னம்னா அவர் கையை ஒரு மாதிரி வச்சுட்டு விடுறாரு. இப்போ நம்ம பாகுபலி படம் பார்த்துருப்போம், மூணு வில்ல ஒன்றா வச்சு விடுவாங்க, பார்த்துருக்குறீங்களா?
நம்ம போட்டி பார்த்தோமா இல்லையான்னு தெரியல பயிற்சியெல்லாம், ஆனால் பாகுபலி படத்தில் பார்த்துருப்போம், கையை இப்படி வச்சு விடுவாங்க. ஓகேங்களா? இதில் அந்த வேடனான ஏகலைவன் என்ன பண்றாரு அப்படின்னா கட்டை விரலை வச்சு விடுறாரு. அந்த வில் விடுறது கட்டை விரலை வச்சு இப்படி விடுறாரு. இந்த கட்டை விரலை வச்சு விடும் பொழுது அந்த குறி சிறிது தவறுதான் போகுது, பார்வைக்கு தெரியவில்லை, ஆனா உண்மை அதுதான். இத நம்ம குருவும் ஏன்னா அவரோட சிலையை வச்சு அவரை கும்பிட்டாரு, குருவை மனசார ஏத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது அங்க தவறு பண்ணலாமா அப்படின்னா அவரும் சொல்லி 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 பாக்குறாரு, இந்த விரலை விடு, இந்த கையில விடுன்னு சொல்றாரு. பழக்க தோஷம் மாறுமா? மாறவே இல்லை. அதனால கட்டை விரலை வாங்கிட்டாரு. இப்ப எந்த விரல விடுவாரு? இப்ப சரியா வருமா? அப்படி திருத்தப்பட்டதுதான் அந்த ஏகலைவனுக்கு உண்டானது. அதுக்கப்புறம் ஏகலைவனும் ஒரு காட்டுக்கு ராஜாவா இருந்தாரு, அவர் காணாம எல்லாம் போகல, அவர் அவர் தகுதிக்கு இருந்துட்டாரு. அதுபோல எங்கள் குருநாதர் அவர்கிட்ட பயிற்சி பெற்றவங்களும் மேல வருவாங்க, பயிற்சி பெறாம அவரை குருநாதரை ஏத்துக்கிட்டாலும் இப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன ஒரு சப்ஜெக்ட் ஒன்று சொல்லலான்னு இருக்கிறேன். என்னோடது இல்லை, பொதுவாக ஒரு சப்ஜெக்ட் புரியுற மாதிரி. இப்ப திருமணம் அப்படின்னு வந்துட்டா நம்ம எந்த பாவம் பார்ப்போம் அப்படின்னா ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துப்போம். இங்கே செவ்வாய் தோஷமும் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு வேற சொல்லுவோம். திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்றால் இந்த பாவகத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இங்க இந்த திரிசூன்யம் எவ்வாறு மிகப்பெரிய ஆளுமையை செய்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, இப்ப ரெண்டாம் பாவம்னா குடும்பம், அதுல பாவியாகவோ திதிசூன்யமாகவோ இருந்துவிட்டால் குடும்பம் சிறப்பதில்லை, பொருளாதாரம் சிறப்பதில்லை, இது எல்லாமே குடும்பத்தை பாதிக்குது, அந்த குடும்ப வாழ்க்கையை பாதிக்குது, அங்க கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் வர்றதில்லை. நாலாம் பாவகம் பாதிச்சிருச்சு, வீடு வண்டி வாகனம் சந்தோஷம், ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கலாம்னு வண்டி எடுத்துட்டு எங்கேயாவது போறாங்க, வண்டி ரிப்பேர் ஆயிருது, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடிவதில்லை. ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டு திதிசூன்யம் பெற்றுவிட்டால் மேலும் பாதகாதி நிறைய இருக்கு. இங்க திதிசூன்யம் எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னா, ஏழாம் பாவம் பாதிச்சிருச்சு, கல்யாணம் பண்ணிட்டோம், இங்க ஏதோ ஒரு உறவுக்கு ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி ஆயிடுறாங்க, பொண்டாட்டியும் ஒரு தங்கன்னு கூப்பிடுறான், புருஷனை தங்கச்சின்னு கூப்பிடுறான். ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டு விட்டால் இது நல்லா இருக்குமா? முறை தவறிய ஒரு இது வருது. ஓகேங்களா? இது நார்மலானது. அல்லது முறையற்ற ஒரு காதல் திருமணம் இந்த மாதிரி கொண்டு போயிருது. எட்டாம் பாவம் திதிசூன்யம் பெற்றுவிட்டால் மாங்கல்ய பலம் கொஞ்சம் பயமுறுத்துறது, ஒரு அசிங்க அவமானத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிக்கலாம். பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கும்போது அயன சயன போகம், நிம்மதியான தாம்பத்தியம் கிடைப்பதில்லை. பக்கத்துல போற அன்னைக்கு போன் வந்து கொஞ்சம் அப்படியே இந்த பக்கம் வந்துட்டு போங்கன்னு தூரமா கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது. இதுல சில லக்கணங்கள் சில திதிகளாக வந்துவிட்டால் மேலும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. அதை நோட் பண்றதா நோட் பண்ணிக்கோங்க.
ரிஷப லக்கணத்துல பிறந்துட்டு இப்ப பொருத்தம் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணுவோம்னா நட்சத்திர பொருத்தம் பார்ப்போம். பத்து பொருத்தம் இருக்கு. அதுக்கப்புறம் பத்து பொருத்தம் மட்டும் பத்தாது, நாங்க கட்டத்தையும் பார்த்து தான் பார்ப்போம், எந்தெந்த கிரகம் எங்க இருக்கு, நல்ல நிலைமையில் இருக்கான்னு பார்த்து பார்ப்போம். இது எல்லாம் பார்த்தாலும் கொஞ்ச நாளா நம்ம ஆய்வுல இந்த திதிசூன்யம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. பிரிஞ்சவங்களுக்கு, ஒன்னா இருக்க முடியலைங்கிறவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக நெகட்டிவ் வந்தவங்களுக்கெல்லாம் இந்த திதிசூன்யம் பெருசா பாதிக்குது. அது இந்த லக்கணம் இந்த திதியில வந்தவங்களுக்கு மேலும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிக்கிறன்னா குறிச்சுக்கோங்க. ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு சஷ்டி திதி. சஷ்டி திதி வந்து எந்த வீடு இல்லையா? மேசம் சிம்மம்னு சொல்லுவாங்களா? ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடமாகவும் பன்னெண்டாம் இடமாகவும் வந்துடுது. நாலாம் இடமான சுகத்தையும் பன்னெண்டாம் இடமான தாம்பத்தையும் தடுத்து விடுகிறது. பெருசா கிடைக்கிறது இல்ல. அடுத்து நவமி தசமி சிம்மமும் விருச்சிகமும் திதிசூன்யமா வருது. இந்த சிம்மம் விருச்சிகம் அப்படிங்கிறது நாலாம் இடமாகவும் ஏழாம் இடமாகவும் வரும். தசமிக்கு அதே தான். அதுக்கடுத்து சதுர்த்தசி அப்படின்னு போயிட்டோம்னா அங்க ரெண்டாம் இடமாகவும் எட்டாம் இடமாகவும் வருது. நாலு கட்டமும் திதிசூன்யம். இங்க நம்ம வந்து மிதுனத்தையும் தனுசையும் எடுத்துக்கலாம். இந்த கட்டங்கள் வரும்போது பெரிய தொந்தரவு தருது அப்படின்ட்டு. அடுத்த லக்கணம் வந்து மெதுவாக சொல்லட்டுங்களா? அடுத்த லக்கணம் வந்து மிதுன லக்கணம். இந்த மிதுன லக்கணத்துக்கு சப்தமி திதி வந்துட்டா கடகமும் தனுசும் திதி சூன்யமா வரும். இங்கே திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்குது. அடுத்ததா பார்த்தா சதுர்த்தசி தான். கன்னியும் தனுசுவும் நாலாம் இடமாவும் ஏழாம் இடமாவும் திதி சூன்யமா வரும். அடுத்து கடகம். இந்த கடத்து கடகத்துக்கு பிரதமை துலாமும் மகரமும் திதி சூன்யமா வரும். அது பார்த்துட்டாலும் நாலாம் இடமாவும் ஏழாம் இடமாவும் வருது. அதுக்கடுத்து திருதியை திதி துலா சிம்மம் மகரம் ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் திதி சூன்யமா வரும். அடுத்ததாக பார்த்துட்டோம்னா கன்னி. கன்னி லக்னத்துக்கு ஒரு மூணு திதி, துதியை சஷ்டி சதுர்த்தசி. இங்க பார்த்துட்டா நாலு ஏழு எட்டு பன்னெண்டு நாலு ஏழுன்னு வரும். இந்த இடங்கள் பாதிக்கப்படுது. பொதுவாக ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டை கம்பல்சரி திருமண வாழ்க்கைக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதுக்கடுத்து விருச்சிக லக்கணம். இந்த விருச்சிக லக்கணத்துக்கு சதுர்த்தியும் சதுர்த்தசியும், சதுர்த்தி திதிக்கு கும்பமும் ரிஷபமும் திதி சூன்யமாக வரும். இது விருச்சிகமாக பார்க்கும் பொழுது அது கொடுத்து சதுர்த்தசி, அது ரெண்டு எட்டு வந்து பாதிக்கப்படுது. அடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணமாக பிறந்து சதுர்த்தசியில் பிறந்துட்டா மீனமும் மிதுனமும் திதி சூன்யமாக வரும். நாலாம் இடமும் ஏழாம் இடமும் கடுமையாக பாதிக்கப்படுது. அடுத்து மகரம். மகரத்துக்கு சப்தமி திதி கடகமும் தனுசும் வரும், ஏழு பன்னெண்டாக வரும். அடுத்து கும்பம் திருதியை திதி வந்துருச்சுன்னா ஏழாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் பாதிக்கப்படுது. ஏழுனா திருமணம் வாழ்க்கை, பன்னெண்டுனா அயனசயன போவோம். அதுக்கடுத்து திரையோதசி பிரதோஷம் அந்த அன்னைக்கு பிறந்துட்டாலும் ரிஷபம் சிம்மம் திதிசூன்யமாக வருது. அதுக்கடுத்து சதுர்த்தசி, சதுர்த்தசியில் பிறந்துட்டா கும்பலக்கணத்துக்கு ரெண்டு எட்டு, அதாவது மீனமும் கன்னியும் திதிசூன்யமாக வரும். அந்த இடம் பாதிக்கப்படுறதுனால திருமண வாழ்க்கை நல்லா இல்லை. கடைசியாக வந்து சதுர்த்தசி, இந்த சாரி மீனம், மீன லக்கணத்துக்கு சதுர்த்தசி, அதுவும் நாலு ஏழு மிதுனமும் கன்னியும் திதிசூன்யமாக வர்றதுனால இங்கே திருமண வாழ்க்கையில் கடுமையாக பாதிக்கப்படுது. இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு திதிசூன்ய வீட்டுகளின் அதிபதிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம சொன்ன திதிசூன்ய வீட்டுகளின் அதிபதிகள் நாலாவது இடமாவோ ஏழாவது இடமா வந்து அந்த ரெண்டு அதிபதியும் இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தாங்கன்னா மேலும் கடுமையாக பாதிக்கப்படுது. ஒரு திதிசூன்ய அதிபதி வீ அதிபதி இன்னொரு திதிசூன்ய வீட்டில் இருந்தாலும் திருமண வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படுது. இதெல்லாம் ஒருத்தர் ஜாதகத்துல. இப்ப நம்ம பொருத்தம் கூட வரும்போது இவர் நம்ம கிளைண்ட் ஆகி போயிட்டாரு. இப்ப இவருக்கு திருமணம் பண்ணலாமா வேண்டாமா? பண்ணித்தானே ஆகணும். நம்ம கிளைண்ட்டுக்கு நம்ம பண்ணி தானே கொடுக்கணும். அப்ப வரப்போற ஜாதகத்தை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, இது போன்ற லக்கணமாவோ இந்த திதிசூன்ய திதியில வர்றவங்களை சேர்த்துட்டோம் அப்படின்னா, நான் இதுவரை பார்த்த ஜாதகத்தில் அவங்க பிரியறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா வருது அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க, வரும் ஜாதகத்தில் கொஞ்சம் ஆய்வு பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு அடுத்த ஒரே ஒரு சின்ன டிப்ஸ். இப்போ நம்ம ஜோதிடம் மட்டும் இல்லாமல் வர்மா வைத்தியமும் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வர்ம வைத்தியத்துல பார்க்க போற வீடுகள் இருக்கு இல்லையா? இப்போ வர்ம வைத்தியம் பார்க்க போறோம்னா அங்கே என்னவா இருப்பாங்கன்னா, முதுகு பலம் குறைந்தவர்கள், எலும்பு பிரச்சனையா இருக்கிறவங்க, கால்வலி பிரச்சனையா இருக்கிறவங்க, இந்த மாதிரி பார்க்க போறோம். இப்படி பார்க்க போற வீட்டுல கடுமையான பாதிப்பு இருக்கிறவங்க வீட்டுல எல்லாம் படிதான் பெரிய பிரச்சனையா இருக்குது. மாடிப்படி எந்தெந்த வீட்டுல எல்லாம் மாடிப்படி சுத்தப்படியா போட்டுக்கிறாங்களோ அங்கெல்லாம் முதுகு பிரச்சனை வருது. முதுகு தண்டுவட பிரச்சனையும் நான் பார்க்கறேன். அப்ப எல்லா வீட்லயும் வருதானா நான் பார்க்குற வீட்ல எல்லாம் வருது. முதுகு தண்டுவட பிரச்சனைக்கு போறேன் அப்படின்னா அவங்க வீட்டுல மாடி இருந்தா மாடிப்படியே சுத்தப்படியா போட்டிருக்கிறாங்க, சுத்தி போற மாதிரி இரும்படியா போட்டுருக்கிறாங்க. இது ஒரு பெரிய தொந்தரவு தருது. இப்ப வாஸ்து பார்க்க போறோம். வாஸ்து பார்க்க போற இடத்துல அங்க சுத்துப்படி அழகா போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டுல யாருக்காவது முதுகு வலி இருக்கான்னு கேட்டா ஆமாங்கிறாங்க. அப்ப இதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என் சுற்றுரையை முடிச்சுக்கிறேன். மேலும் எங்க ஐயாவுக்கு நன்றி.
சிறப்புங்க ஐயா. ஐயா எங்க குருநாதர் அப்படின்னு தான் சொன்னார், பேர் சொல்லலை, இருந்தாலும் அவருக்கு மரியாதை தான். எப்பொழுதும் நாங்கள் எங்கெல்லாம் போய் பேசுகிறோமோ அங்கெல்லாம் எங்கள் குருநாதரை பேசாத இருக்கவும் மாட்டோம். நாங்கள் எங்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறோமோ அங்கே எங்கள் குருநாதரை சொல்லாத இருக்கவும் மாட்டோம்.
ஐயா அது மனசுக்குள்ள ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, சொல்லலை, மன்னிக்கோ ஐயா. எங்கள் குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயா ஒரு ஒன்பது வருஷமாக அவரோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவர் எப்போ ஈரோட்டில் ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து, அதுக்கப்புறம் ஈரோடு, சென்னை இந்த மாதிரி போயிட்டு அவர் எந்தெந்த மீட்டிங்கில் நம்ம ஏரியாவில் இருந்தாரோ அப்போ எல்லாமே அங்கே ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்துருப்போம். மேடைக்கு பெருசாக வந்ததில்லை. அதில் எங்கள் வளர்ச்சிக்கொசரம் அவர் எல்லாருக்கிட்டையும் பேசி நீங்கள் போய் பேச வைங்கன்னு பேசுங்கன்னு எங்களையும் சொல்லுவார், பேச வைங்கன்னு இவர்கிட்டையும் சொல்லுவார். அப்படிப்பட்டவர். பின் அதாவது பன்னெண்டு பாவகமாக பின்னாடி இருந்து வேலை செய்வார். நான் எந்த பாவகத்தில் குறைஞ்சிருக்கனோ அந்த பாவகத்தை அவர் எடுத்துப்பார், எடுத்து பின்னாடி தட்டி கொடுத்துட்டே இருப்பார். ஓகேங்களா? அதில் இந்த ஸ்டார் அறக்கட்டளை இருக்கு இல்லைங்களா, எங்கேயோ ஒரு ஓரமாக உட்காந்து கைதட்டு இருந்த ஸ்டாரை, தூரமாக இருந்த ஸ்டாரை இந்த மேடையில் ஏற்றி ஸ்டாராக அழகு பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட ஒருத்தர் இவர். அதில் அதிகபட்ச ஆசைப்பட்டவர் எங்கள் ஐயா கு தங்கபாண்டியன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சிறப்புங்க ஐயா. எந்த ஒரு குருவை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள். குருவுடைய பெயர் எப்படி நம்மளுடைய தாய் தகப்பனுடைய இன்ஷில முன்னாடி வச்சுக்கிறோமோ, நாங்க உண்மையாலுமே தங்கப்பாண்டியன் ஐயா கையில எந்த ஒரு, அதாவது ஏதாவது போனா வந்தா அதுக்கு கொடுப்பாரு, அது வேற. என்ன அப்படின்னா எங்களுக்கு பட்டம் பரிசு இப்படி எல்லாம் தந்ததே இல்லை. அவருடைய மாணவர் எங்களுக்கு பட்டம் பரிசு. அதுபோல ஐயா அவர்கள் சிறப்பாக நிறைய கருத்துக்களை சொன்ன ஐயா அவர்களுக்கு நமது சக்தி ஜோதிட நிறுவனர் ஐயா சாரதி ஐயா அவர்கள் மரியாதை செய்யப்படுகிறது.